வணக்கம் நேயர்களே, நான் தான் உங்கள் புதிய புயல் மோகன். மக்களுடைய அடிப்படை சட்டத்திட்ட நுணுக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு சுவாமி சகஜானந்த பேரவை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான திரு தர்மராஜன் அவர்களை ஒரு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்கள் புதிய புயல் நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அரசியல் அமைப்பு சட்டங்களை பத்தி நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க சார்.
புதிய புயல் சேனல் அவர்களுக்கு வணக்கம். அரசியல் சாசன சட்டத்தின்படி புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து 1947ஆம் ஆண்டு அனைவருக்கும் சமம், உயர்ந்தவர்களிலிருந்து அடிகோடி மக்கள் அவர்களுக்கும் அனைவருக்கும் சமம் என்பதுதான் அரசியல் சாசன சட்டம். அடிப்படை சட்டம் என்பது சாதாரணமா கிராமப்புற மக்களுக்கு ஒரு கிராமத்திலேயோ இரு தரப்புகளுக்கோ இரு தெருவுக்குள்ளேயோ பக்கத்து வீட்டுக்காரர்களோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு வந்து காவல்துறைக்கு செல்றதுக்கு அதுக்கு வந்து அடிப்படை சட்டம் தேவைப்படுகிறது. அப்ப அடிப்படை சட்டம் தேவைப்படக்குள்ள கிராமப்புற மக்களுக்கே வந்து ஒரு மனு எழுதுறதுக்கு கூட அதுக்கு தெரியல. எந்த அடிப்படையில மனு எழுதி கொடுக்கணும், காவல்துறைக்கு போய் யாரை அணுகணும், அங்க வந்து ஆய்வாளர் இருப்பாங்க, காவல் ஆய்வாளர் இருப்பாங்க, துணை காவல் ஆய்வாளர் இருப்பாங்க. இது போல இருக்கக்குள்ள கிராமப்புற மக்களுக்கு யாருக்கிட்ட புகார் கொடுக்கணும், யாருக்கிட்ட அந்த பிரச்சனையில இருந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கே நமக்கு வந்து மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்ம காவல்துறைக்கு போறோம்னா காவல்துறையில புகார் கொடுக்கணும்னா புகார் கொடுக்கறதுக்கான ஃபர்ஸ்ட் முதல்ல எப்படி மனு எழுதணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அனுப்புதல், பெறுதல். அனுப்புதலோட நம்மளோட அட்ரஸ், முகவரி. பெறுதல்ல வந்து காவல் உதவி ஆய்வாளர், காவல் நிலையம் காட்டுமன்னார் கோயில், அதனுடைய முகவரி. அதன் பிறகு நம்ம விரிவாக்கமா வழக்கு அந்த பிரேமுக்குள்ள போகல என்னென்ன கண்டெம்ட் வந்தா இது வழக்கு ஆகும், என்ன பிரச்சனைக்காக எப்படி புகார் எழுதணும் என்பதை அடுத்த வார நிகழ்ச்சியில விரிவா பார்க்கலாம்.
புதிய புயல் நிகழ்ச்சிக்கு வந்து மக்களுக்கு சட்டம்னா என்ன, சட்டத்தினுடைய நுணுக்கங்களை மிக தெளிவாக தெளிவுபடுத்துவதற்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. புதிய புயல் நேயர்களுக்கு மக்களுடைய அடிப்படை சட்டத்திட்டங்களை மீண்டும் அடுத்த வாரம் தொடரும்.